இந்த நடைபயணம் தொடங்குவதற்கு முன்பு என்னுடைய மனநிலை ஒரு மாதிரியா இருந்தது. உங்களுக்கே தெரியும் எப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த நடைபயணத்தை நாம் தொடங்கினோம். மன உளைச்சல், மன அழுத்தம், அப்படிப்பட்ட மனநிலையில் தான் இந்த நடைபயணத்தை நான் தொடங்கினேன். நேரா போனேன், திருப்போரூர் முருகனை பார்த்தேன். முருகா நீ பார்த்துக்கப்பா. இன்னைக்கு இது 100வது நாள். ஆனா அதுலயும் 108 வருது பாரு. ஏன்னா 100 நாள், 100வது நாள் தருமபுரின்னு திட்டமிட்டோம். இடையில ஒரு 5 நாள் அரசாங்கம் நம்முடைய நடைபயணத்தை தடை பண்ணிட்டாங்க. அப்படி இப்படி பார்த்தா இப்ப 108வது நாள் இது. இன்னொரு 108 இருக்கு. இப்போ அடுத்த 108வது நாள்ல தமிழ்நாட்டை விட்டு திமுக அரசு விரட்டி அடிக்கப்படும். ஏன்னா அடுத்த இன்னொரு 108 நாள்ல தமிழ்நாட்டில் தேர்தல் அறிவிக்க இருக்கின்றார்கள். அப்படி இந்த நடைபயணம் மிக முக்கியமான ஒரு பயணம். எனக்கு மட்டுமில்லை, தமிழக மக்களுக்கும் நம்முடைய நிர்வாகிகளுக்கும் இங்கே மேடையில் உள்ள அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் சொல்லணும். ஏன்னா இந்த இவர்கள் இல்லை என்றால் இந்த நடைபயணமே இல்லை. அதுல பேர் இப்பதான் நான் படிச்சேன். அந்த பட்டியலில் நான் மறுபடியும் படிக்கணும்னு வேண்டாம். பட்டியலில் படிச்ச பேர் எல்லாமே இந்த நடைபயணத்தில் உணர்வு பூர்வமாக ஒரு முறை தான் நீங்க போய் எங்க பாத்துக்குங்கன்னா எந்த ஒரு நாள் 5 நாள் 10 நாள் அங்கேயே தங்கி எத்தனையோ பேர் பேர் சொல்லணும்னா எல்லார் பேரும் நான் மறுபடியும் சொல்லணும். நான் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிக்கின்றேன். இந்த நேரத்தில் எல்லார் பேரையும் நான் அது நம்ம செல்வகுமார் தலைமையில் இவ்வளோ போய் பண்ண வைத்தி அவர்களோ ஜெயராமன் பேர் எல்லாம் ஆலயமணியில் நம்ம டிஎம்டி இருக்கிறார். டிஎம்டி அவங்க ஆளுங்க இல்லைன்னா என்னை தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க நிறைய நடைப்பயணத்தில். நிறைய ஏன்னா பிடிச்சி நான் நடக்கிறப்போ பிடிச்சி இந்த பக்கம் அந்த பக்கம், ஐயோ நம்ம பிள்ளைங்களுக்கு அன்பு தொல்லை அதெல்லாம். அதனால அவ்வளோ இன்னொன்று நான் நன்றி சொல்லணும்னா நான் பாவேந்தன் அவர்களுக்கு நான் நன்றி சொல்லணும். அன்றாடம் அந்த பகுதியில் உள்ள செய்திகள் தம்பி அருள் பசுமைதா அருளும் பாவேந்தன் நான் நம்ம சித்தராஜும் ஜெயக்குமார் எல்லாம் சொல்லிட்டு இருக்க கஸ்தூரி எல்லாமே எத்தனையோ பேர் நான் பேர் விட்டு போனேன், தப்பா எடுத்துக்காதீங்க. மறுபடியும் மறுபடியும் ஆரம்பிக்கணும் நான். அதனால அவங்க அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிக்கின்றேன். ஏன்னா இது மிக சிறந்த ஒரு நடைபயணம். எனக்கு முழு திருப்தி, முழு மகிழ்ச்சி. நான் நிறைய இந்த நடைபயணத்தில் நான் கத்துக்கிட்டேன். இந்த நடைபயணம் வாயிலாக நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்துடுச்சு.
வந்துடுச்சு. ஏன்னா நான் திருப்பூர்ல தொடங்கி பிறகு அடுத்தது நான் செங்கல் வச்சு காஞ்சிபுரம் போயிருந்தேன். நான் உத்தரமேரூர் முடிச்சு காஞ்சிபுரம் போனேன். காஞ்சிபுரத்தில் அங்க பார்த்தா நம்மளோட நெசவாளர்கள் பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சேன். கைத்தறி நெசவாளர்கள் பட்டு போடுவேன். அங்க நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒரு புடவை தயாரிக்கணும்னா அவங்களுக்கு 15 நாள் ஆகுது. சாதாரண புடவை காலையில் 7 மணிக்கு ஆரம்பிச்சேன்னா 9 மணிக்கு ரெண்டு கால் ரெண்டு கையை அப்படி இப்படி விட்டு அந்த பக்கம் இழுக்கணும், இந்த காலை அமுக்கணும், இது இந்த பக்கம் விடணும், இந்த காலை அமுக்கி இந்த பக்கம் விடணும். அதெல்லாம் சாதாரணமாக நான் ஒரு 2 நிமிஷம் பண்ண கையை காலெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சு. அவங்க 30 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ சிரமமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு 15 நாள் வேலை செஞ்சா அவங்களுக்கு வர்றது காசு 3000 ரூபாய் 4000 ரூபாய் தான் வருது. இதெல்லாம் நேரடியாக நம்ம பார்த்தேன். அங்க காஞ்சிபுரத்தில் உள்ள அந்த கழிவு எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஏரி, அங்க அவ்வளவு பறவைகள் இன்னைக்கு வருது. அந்த ஏரியில அப்படியே விடுறாங்க, அந்த கழிவுகள் விடுறாங்க. இதை போய் பார்த்தோம். கும்மிடி பூண்டியில இன்டெலெக்சுவல் சிட்டின்னு 1200 ஏக்கர் நம்முடைய மக்களுடைய விளை நிலங்கள், முப்போகம் விளைகின்ற நிலங்களை கையகப்படுத்தணும்னு அரசு சொன்னாங்க. அந்த நேரத்தில் அங்கே அந்த மண்ணை போய் பார்த்தேன். நிச்சயமா நடக்காது, விடமாட்டோம் என்று அங்க மக்களுக்கு உறுதி கொடுத்துட்டு வந்தேன். இப்போ இல்லைன்னு சொல்ற நிலைக்கு வந்துடுச்சு அங்க. இப்ப எல்லா மாவட்டத்துக்கும் நான் போயிட்டு வந்திருக்கேன். 4 மாவட்டத்துக்கு நான் போல. ஒவ்வொரு பகுதிக்கு நான் போயிட்டு வந்து ராணிப்பேட்டையில இந்த குரோமியம் கழிவுகள் அங்கே மண்ணிலையும் அந்த தண்ணியிலையும் கலந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக அந்த நிலையில இருக்கு. அதை போய் பேசிட்டு வந்த உடனே அடுத்தது அரசாங்கம் அதற்கு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க. சில நிகழ்வுல நான் போறதுக்கு 2 நாளுக்கு முன்பே அதிகாரிகளோ அங்க அமைச்சர்களோ போய் அங்க உறுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஓ, இவன் வருவான்டா, ஏதோ பேசுவான்டா, அதுக்கு முன்பு நம்மளே போய் சொல்லிடணும். இல்ல நான் வந்த பிறகு அந்த பகுதியில் அங்கே பிரச்சனைகள் அங்க இருக்கின்ற இப்போ ஒரு கிருஷ்ணகிரிக்கு போயிருந்தேன். இங்க நம்ம தருமபுரி மாவட்டத்துக்கு வந்த திட்டம் எண்ணேகோல் புதூர் தும்பலஹள்ளி திட்டம். ரொம்ப நாளா நான் எனக்கு ஒரு ஆசை, அதனால எண்ணேகோல் புதூர் என்ன, நான் இது வரைக்கும் அந்த பேரை மட்டும் நான் ஒரு 1000 முறை சொல்லியிருப்பேன். பெருச்சி கவுண்டர் இங்க இருந்தார், அவர் தான் எனக்கு சொன்னார் நான் எம்பி ஆன முதல். அதன் பிறகு அந்த தும்பலஹள்ளி அணைக்கு போய் பார்த்தா தண்ணி காணோம். எப்போ தண்ணி வந்ததுன்னா 22 ஆண்டுகளுக்கு முன்பு தண்ணி வந்ததுன்னு சொன்னாங்க. அப்ப அந்த எங்கிருந்து தண்ணி வரும்னா தென்பெண்ணை ஆத்துல இருந்து எண்ணேகோல் புதூர் ஊர் இருக்கு, அங்க இருந்து வலது காவா மூலமா தும்பலஹள்ளி அணைக்கு வரணும். இடது காவா மூலம் படையத்தள திட்டம் கிருஷ்ணகிரியில் உள்ள அங்க 20 ஏரிக்கு போகணும் தண்ணி. அந்த எண்ணேகோல் புதூர், எண்ணேகோல் புதூர் என்னன்னு பார்த்தா இந்த நடைபயணத்துல அந்த பகுதிக்கு நான் போனேன். எண்ணேகோல் புதூர்னு போனேன். அவ்வளோ அழகான ஒரு பகுதி, மலை நடுவுல தண்ணி டேம்.
ஆனா ஒரு அரைகுறையா ஒரு வாய்க்கால் இந்த பக்கம் வெட்டி இருக்கிறாங்க, அந்த பக்கம் கட்டியிருக்கிறாங்க. கலெக்டர்கிட்ட நான் சொன்னேன், இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள இந்த திட்டம் தொடங்கலைன்னா ஒரு வாரத்துல என் தலைமையில ஒரு சாலை மறியல் நான் பண்ணுவேன்னு சொன்னேன். அடுத்த நாள் இந்த திட்டத்தை மறுபடியும் தொடங்கிட்டாங்க. அடுத்த நாள் நல்ல நல்ல கலெக்டர், கிருஷ்ணகிரி கலெக்டர், நேர்மையான ஒரு நல்ல கலெக்டர். எனக்கு தெரியலைங்க, தெரிஞ்சுதான் நான் பண்ணியிருப்பேன்னு சொன்னார். இப்படி ஒவ்வொரு பதிக்கு நான் போயிட்டு அங்க மக்களை பார்த்து, அந்த திட்டங்களை பார்த்து, அந்த பிரச்சனைகளை பார்த்து எனக்கு அதுதான் எனக்கும் ரொம்ப பிடிச்சது. எனக்கு இன்னொரு இது என்னடா இன்னைக்கு அதுக்குள்ளே முடிஞ்சு போச்சு 3 மாசம், இன்னும் ஒரு மாசம் இன்னும் இருக்கலாமா நடைபெற. ஏன்னா இது வித்தியாசமான ஒரு நிகழ்வு, இது மக்களை நேரடியாக சந்திக்கின்ற ஒரு நிகழ்வு. மக்கள் என்னையும் பார்க்கறாங்க, நாங்களும் அவங்களும் பார்க்கிறோம். அந்த இடத்துல இப்போ மா விவசாயிகளை போய் பார்த்தேன், கிருஷ்ணகிரியில போய் பார்த்தேன். முந்திரி விவசாயிகளை போய் பார்த்தேன் கடலூர்ல, பலா விவசாயிகளை அங்க பார்த்தேன், மஞ்சள் விவசாயிகளை போய் ஈரோட்லயும் நாமக்கல்லையும் போய் பார்த்தேன். பார்க்கறதுன்னா என்ன, அவங்க கிட்ட பேசி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு. நம்முடைய நெல் விவசாயிகள் டெல்டாவுக்கு போய் பார்த்தா, அங்க போய் பார்த்தா நாசம் பண்ணிட்டாங்க டெல்டாவை. திமுக டெல்டாவை அழித்து விட்டார்கள், அழித்து ஒழித்து விட்டார்கள். 60 ஆண்டு காலம் ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக இந்த டெல்டாவை எந்த ஒரு அடிப்படையும் இல்லாத ஒரு டெல்டா, எவ்வளவு சிரமப்பட்டு விவசாயிகளை நெல்லை உருவாக்குறாங்க, விளைவிக்கிறாங்க. ஆனா அந்த நெல்லை பாதுகாப்பதற்கு கூட அங்க இருக்கின்ற சேமிப்பு கிடங்குகளோ கொள்முதல் நிலையங்களுக்கோ ஒரு கூரை கிடையாது. இவ்வளவு மோசமா ஒரு ஆட்சி இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.